விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்னென்னா, ஃபஸ்ட் டைம் புழு மருந்து அடிக்கிறவங்க இல்லை புதுசாக மருந்து அடிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன கைட்லைன்ஸ் மாதிரி ஏதாச்சும் கொடுங்க, எப்படி அடிக்கிறதுன்னு அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருந்தார். ஸோ அவருக்கு பதிலளிக்கும் விதமாக தான் இந்த வீடியோ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெலிகேட் மருந்து நம்ம அடிக்கிறோம், ஓகேங்களா. ஸோ டெலிகேட் வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கு 10 ml அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை எப்படி மிக்ஸ் பண்ணி எப்படி ஸ்ப்ரே பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய பேருக்கு தெரியும் எப்படி மருந்து கலந்து அடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம், ஓகேங்களா. இது வந்து ரெண்டாவது டைமும் டெலிகேட்டே தான் அடிக்கிறேன், ஓகேங்களா. எப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கலந்துட்டேன். கலந்ததுக்கப்புறம் தான் வந்து அந்த நண்பர் கேட்ட ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால் வீடியோவாக நம்ம மேக் பண்ணுறோம், ஓகேங்களா. ஸோ பொதுவாக வரமாட்டாங்க, வர இருங்க. 10 ml இப்படி கரெக்டாக அவுன்ஸில் 10 ml அளந்து ஊற்ற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அளந்து நம்மளால் ஊற்ற முடியாது. ஏதாச்சும் கொஞ்சம் சேர்த்து போய்டும், இல்லை கம்மியாக வந்துடும், இல்லை கண்டிப்பாக சேர்த்து தான் போகும். அப்படிங்கிறப்ப நம்மளால் 10 டேங்க் அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. 9 டேங்க் தான் நம்மளால் அடிக்க முடியும், ஓகேங்களா. இந்த குப்பை வேறு இருக்குதா, உள்ள போட்டாச்சு. ஏன்னா கிணத்துல போய் விழுந்துருச்சுன்னா எடுக்க முடியாது, அதனால் எடுத்து டப்பாக்குள்ளே போட்டேன். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆல்ரெடி கலந்துட்டேன், ஓகேங்களா. இதுமாரி டப்பா நறுக்கி இதில் 10 டப்பா தண்ணி ஒரு பக்கெட்டில் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் இந்த டெலிகேட் மருந்து இருக்குது இல்லையா, இந்த மருந்தை ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக அதில் ஊற்றி இப்போ அலசி காட்டுறேன் பாருங்கள். இப்படி ஃபுல்லாக அலசிடுங்க, ஓகேவா. உள்ளே அந்த மாதிரி இருந்தால் இந்த டப்பாவில் சுத்தமாக மருந்தே இல்லாத எல்லா மருந்துமே அந்த வாளிக்குள்ளே இருக்கணும். 10 டப்பா தண்ணி ஊற்றிருக்கோம், ஓகேங்களா. ஸோ இதுக்கப்புறம் இதோடைய பயன்பாடு தேவையில்லை. இப்போ இந்த டப்பாவில் இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலக்கிக்கிங்க. எந்த அளவுக்கு கலக்க முடியுமோ அந்த அளவுக்கு கலக்கிட்டிங்க அப்படின்னா கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் கைக்கு க்ளோவ்ஸ் போடல, எதுவுமே போடலை. தயவு செஞ்சு இதுமாரி நீங்கள் பண்ணாதீங்க. முடிஞ்சால் கைக்கு க்ளோவ்ஸ் போட்டுட்டு நீங்கள் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா. ஸோ மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ ஒவ்வொரு டேங்க்குக்கும் ஒவ்வொரு டப்பா நம்ம மொண்டு ஊற்றுறப்ப இதோட கெமிக்கல் ஃபார்மேஷனாக பார்த்திங்கன்னா கெமிக்கல் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டேங்குக்குமே ஒரே மாதிரி அளவில் போய் சேரும், ஓகேங்களா. இப்போ அடுத்ததை பார்ப்போம். அடுத்த விஷயம் என்னென்னா, ஐயோ போயிடுச்சு. என்றைக்குமே நம்ம ஒரு மருந்து அடிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மருந்தை மட்டும் ஊற்றிடக்கூடாது. ஃபஸ்ட்டு தண்ணியை தான் ஊற்றணும்.
சரியாக வந்து பார்த்திங்கன்னா அரை டேங்க் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டெலிகேட் மருந்து 10 டேங்குக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அந்த மருந்தை எடுத்து மறுபடியும் ஒரு தடவை நம்ம வந்து பார்த்திங்கன்னா அலசிக்கணும். நல்லா தொலைவுலேருந்து ஊற்றி அலசிக்கிட்டு அதில் இருந்து ஒரு டப்பா மருந்தை எடுத்து நம்ம டேங்க்கில் ஊற்றணும். இப்போ நம்ம ஊற்றிட்டோம். இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுறோம். பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா புழு மருந்து அடிக்கிறதுன்னு சொல்லி எந்த மருந்து அளந்தாலுமே ஃபஸ்ட்டு அரை டேங்க் தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம கலக்கின மருந்து எடுத்து ஊற்றிட்டு மறுபடியும் அரை டேங்க் தண்ணி ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா அந்த கெமிக்கல் வந்து இந்த டேங்க்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவில் இருக்கும். இதுக்கு மேலே நம்ம வந்து ஃபீல்டில் எப்படி ஸ்ப்ரே பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வீடியோவாக பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இதுமாரி வீடியோஸ் நிறையா போட்டுக்கிட்டே இருப்போம். ஓகேவா? இப்போ அடிச்சிக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா, இதுமாரி அடித்தா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா குருத்தில் இருக்க புழு இல்லை புழுவுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் சேதம் பண்ணியிருந்தது அப்படின்னா சரியாகும். அது இல்லாத நீங்கள் பாட்டில் விசிறிக்கிட்டு போனீங்க அப்படின்னா அது வந்து காற்றுல போயிடும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருத்தில் போய் பட்டு புழு சாவறதுக்கான வாய்ப்புகளே இல்லாத போய்க்கிடும். இப்படி நம்ம அடிக்கிறதுனால குருத்துலேயும் தண்ணி இறங்கும், சுற்றில் இருக்க இலைகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். அடிக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா காலைல 6 மணிக்கு நான் இப்போ அடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், எப்படி அடிக்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துங்க. அதாவது 1 2க்கு மட்டும் அடிச்சுவிட்டு அப்படியே ஏமாத்துறேன் அப்படிங்கிறதில்ல, ஃபுல்லாகவே வயல் ஃபுல்லாகவே நான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் குருத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளியராக நனையணும். நனைஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த படைப்புழு வந்து கம்ப்ளீட்டாக அவுட் ஆகும். இல்லை அப்படின்னா நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி நின்றுடும். ஒரு நாளில் இதோடைய டேமேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும். ஏன்னா நேற்று உங்களுக்கு வீடியோ காமிச்சதுக்கும் நேற்று காலையில் நான் காட்டுறதுக்கும் பாருங்கள் ஃபுல்லாக சாப்பிட்ருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு கால் அடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 நிமிஷத்துக்கு பக்கமாக ஆகிடுது ஒரு கால் அடித்து முடிக்கிறதுக்கு. இந்த வேகமாக அடிக்கணும், டப்புன்னு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த மெத்தடு சத்தியமாக செட் ஆகாது. இந்த மருந்தை நம்ம இப்படி தான் அடித்தாகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதில் புழு தாக்கம் அதிகமாகிடுச்சு. இப்போ 4 நாளைக்கு முன்னாடி மருந்து அடித்து அது சரியாக கேட்காத போயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ தண்ணி படும் போதே வந்து புழுவை கொன்னுட்டு தான் நம்ம அடுத்த இதுக்கே போகணும் அப்படிங்கிற ஒரு நிலமையில இப்போ ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது இப்படியே விட்டோம் அப்படின்னா இன்னும் 2 நாளையில் ஒரு சோளக்கதிரை கூட நம்மளால் பார்க்க முடியாது. இது புழு மருந்து அடிச்சுட்டு உடனே நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு உடனே வந்து பார்த்திங்கன்னா அட்டட்டா படித்தே ஆகணும். ஏன்னா பசலை எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பனியும் ரொம்ப ஹெவியாக பெய்யுதா, ப்ளஸ் தூற்று அப்பப்போ லைட்டாக வந்துட்டு போயிடுது. இதனால் என்ன பண்ணுதுன்னா பசலை முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து அதுவும் அடித்தா தான் கண்ட்ரோல் கிடைக்கும். அப்படி அடிக்கலை அப்படின்னா கண்ட்ரோல் சுத்தமாக இருக்காது. சூரியன் தெரிகிறாரா? ஓகே, அடித்து முடிச்சுட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். யாராவது புதுசாக ஸ்ப்ரே பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா இதை பார்த்து எப்படி ஸ்ப்ரே பண்ணுறது அப்படிங்கிறதையும் கற்றுக்குங்க. வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும். ஓகே, நன்றி.